திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்தில் இரண்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்கள் மாவட்ட ஆட்சியரால் திறந்து வைக்கப்பட்டது. பொது விநியோக கடை கட்டடங்கள், உடற்பயிற்சி கூடம் மற்றும் பயணிகள் நூலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். திருவாரூரில் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் ஆகியோர் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் குழந்தை தொழிலாளர்களை பணியமர்த்தக்கூடாது, எங்கேனும் குழந்தை தொழிலாளர்களை பார்த்தால் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியபடி மாணவ மாணவிகள் ஊர்வலமாக வந்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்வதற்கு ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காவிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்கள் திகழ்ந்து வருகிறது. இதில் குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் முழுமையாக நெல் சாகுபடி செய்வதால் உணவு உற்பத்தியில் முதன்மை இடம் வகித்து வருகிறது. காவிரி நீரையும் பருவமழையையும் நம்பிதான் சாகுபடி பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மாவட்டம் முழுவதும் குறுவை சாகுபடிக்கான முதற்கட்ட பணிகளை விவசாயிகள் துவக்கியுள்ளனர். இதுவரை ஐம்பத்தி நான்காயிரம் ஏக்கர் சாகுபடியில் விவசாய பணிகள் நிறைவடைந்துள்ளது. மொத்தம் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட உள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பனிரெண்டு பெருமாள் கோவில்களின் உற்சவர் சுவாமிகள் ஒரே இடத்தில் அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மன்னார்குடியில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. இதன் நிறைவாக இதில் கேரளாவைச் சேர்ந்த அணி முதல் பரிசை பெற்றது. நீடாமங்கலம் வட்டம் வடுவூரில் அகில இந்திய அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. இதில் ஆண்கள் பிரிவில் ஐசிஎஃப் அணியும் பெண்கள் பிரிவில் இந்திய விளையாட்டு மேம்பாட்டு சாய் குஜராத் அணியும் முதல் பரிசை பெற்றது. வடுவூர் பகுதியில் மூன்று தினங்களாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த கபடி வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். திருவாரூர் மாவட்டத்தில் பசுமை பரப்பை அதிகரிக்கும் வகையில் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்கும் வகையிலும் பனை மரங்கள் நடப்பட உள்ளது. இதற்காக பனை விதைகள் சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பனை மரங்களும் அதன் பயன்களும் என்பது நம் வாழ்வியலோடு தொடர்புடைய ஒன்று என்றும், இந்த பனை விதைகளை சேகரிப்பதற்கு நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் ஈடுபடுத்தப்படுவது குறித்து ஆலோசனை செய்யப்படும் என்றும் கூறினார். திருவாரூர் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் மாணவ மாணவிகள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. பனிரெண்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட ஏழாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் குரலிசை, பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் ஆகிய கலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். நாதஸ்வரம், தவில், தேவாரம் ஆகிய கலைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு திருவாரூர் வாசன் நகரில் செயல்பட்டு வரும் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் தொடர்பு கொண்டு தகவல் பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. திருவாரூர் மாவட்டம் உள்ளிக்கோட்டை, காரக்கோட்டை, நெடுவாக்கோட்டை ஆகிய பகுதிகள் மற்றும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பதினோரு ஊர்களைச் சேர்ந்த இருநூத்தி எழுபத்தோரு பயனாளிகளுக்கு மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். மத்திய அரசின் பேஸ்டேக் பயிற்சி சான்றிதழ் இருந்தால் மட்டுமே இனி உணவு பாதுகாப்பு சான்றிதழ் வழங்கப்படும் என்று உணவு சம்பந்தப்பட்ட கடை மற்றும் நிறுவனங்களுக்கு உணவு பாதுகாப்பு துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இது குறித்த பயிற்சி முகாம் மன்னார்குடியில் நடைபெற்றது. இதில் வாடிக்கையாளர்களுக்கு சுகாதாரமான உணவு வழங்குதல், தரமான உணவு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு வகையின் கீழ் பயிற்சி வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் மாநில நெடுஞ்சாலையிலேயே ரயில் நிலையம் அமைந்துள்ளதால் புதிய மேம்பாலம் நூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. இப்பணிகள் ஐம்பது சதவீதம் நடைபெற்றுள்ளதாக கட்டுமான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் காத்திருப்பு அறை, டிக்கெட் வழங்கும் அறை, ரயில் நிலைய முகப்பு கட்டிடம், முகப்பு நுழைவாயில், ரயில் நிலையத்திற்கு செல்லும் சாலை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் மேம்படுத்தி தரப்பட்டுள்ளது.